நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, 12 ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு 10 ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு 10 லட்ச ரூபா இல்லை 10 கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில் தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே 12 ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட்டாயிருக்கும். ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு 4 வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு 70 வயசாக இருப்பாங்க. ஒரு 4 வீட்டு வாடகை ஒரு 20,000 ரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில் பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது 12 ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி, சூரியன், புதன் இவங்க 2 பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம். கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க 45 வயசில் கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான முறையில் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு 3வது வீட்டில் மிதுன ராசியிலே அமைந்திருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்படியே மூணாம் இடத்துல இருக்கட்டும். அதை விட ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, ராசிக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு அற்புதமான காலம் சார். உங்களுக்கு தனாதிபதியாக அமையக்கூடிய சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். குருவுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். உங்கள் ராசிக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீனத்தில் யார் வந்திருக்கிறாங்க? அந்த சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, சுக்கிரன் ராகு தொடர்பு 12ல் சுக்கிரன் ராகு, 12ல் சுக்கிரன் ராகு இருந்தால் சார் நீங்கள் ஒரு அபரிமிதமான ஒரு ராஜயோகம் ஏற்படும். ஏன்னா அந்த சுக்கிரன் ராகு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். புரியுதுங்களா? பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து ஏழாவது பார்வையாக கன்னிராசியை பார்க்க, குருவும் தன்னுடைய அஞ்சாவது திரிகோண பார்வையாக கன்னிராசியை சமசப்தமமாக பார்க்கிறார்கள். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் இருக்குமேயானால், நோய் நொடிகள் டிசீஸ் இருக்குமேயானால், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமேயானால், உடல் நல குறைவுகள் இருக்குமேயானால், அந்த உடல் நல குறைவுகள் எல்லாம் சீராகும். அது சிறு வயசாக இருக்கலாம், சின்ன பசங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம். உடல்நிலை ஆரோக்கியத்திலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் எதிரிகளுடைய தொந்தரவு, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, இன்னும் எங்கெல்லாம் உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் உள்ளதோ அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது, தை மாதம் அமைகிறது. மேஷ ராசி அன்பர்களே, அதை விட ஒரு சிறப்பு என்னன்னா, பணப்பற்றாக்குறை விலகும். இதுதான் ஒரு 6 நிமிஷம் நான் முன்னாடி பேசியிருக்கிறேன். பணப்பற்றாக்குறை விலகும். ஏன் விலகும் அப்படின்னு கேட்டாக்கா, தனாதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் இணைந்து ராகுவோடு இணைந்து சமசப்தமமான ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். என்னால் கட்டவே முடியல சாமி அப்படின்னா நான் ஏமாந்துட்டேன் சாமி. நிறைய மேஷ ராசி என்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் ஏமாந்துட்டேன் சாமி. அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். நிறைய பெண்கள் சொல்வது உண்டு, என்னை வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் பழகினார் சாமி. நான் குடும்பத்தில் இருந்த போதுமே கூட நான் அவரை ரொம்ப நம்பினேன், நம்பி நான் ஏமாந்துட்டேன் சாமி. இப்படிலாம் பழகினாங்க. கடைசியில் திரும்பியே பார்க்குறேன். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், தம்பதிகளாக இருக்கலாம். அப்போ ஆசையினாலோ மோகத்தினாலோ அல்லது தேவைகளினாலோ, எனக்கு அவர் பிடிக்கும் சாமி அவ்வளோதான், அது ஒரு ஆசை அவ்வளோதான், அல்லது தேவை, வேறு வழி இல்லை சாமி, குடும்பத்தை காப்பாற்றணும். அப்போ ஆண்களால் பெண்களும் பெண்களால் ஆண்களும் ஏதோ ஒரு நிலையில் ஏமாற்றப்பட்டிருப்பீர்களே ஆனால் அந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் மேம்படுவதற்கு, ஸ்திரமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. அப்படி இல்லைன்னா அதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக காதலர்கள் வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகி திருமணத்துக்கு ஒத்துக்கொள்வதற்கு வாய்ப்புகளான சுக்கிரன் ராகு திருமண யோகம் உண்டு. அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பட ஃபைனான்ஸ் செய்யக்கூடியவர்கள், திருமண மண்டபங்கள்லாம் வச்சு நடத்த சுக்கிரனுடைய காரகத்துவம், மால் சென்டர்ஸு, கல்யாண மண்டபம், பார்ட்டி ஹால்ஸு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அதான் ஒரு நல்ல லெவலில் நிறைய பிரான்ச்சஸ் வச்சு செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஓனர்ஸாக இருக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி சுக்கிரன் ராகுவுடைய காரகத்துவம் உடைய அத்தனை தொழில்களுமே இந்த தை மாதம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிகமான முறையில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது நம்ம பெண்கள் விஷயத்தில் பார்த்துட்டோம், அல்லது ஆண்கள் அந்த தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பானதாக இருக்கும்னு பார்த்துட்டோம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வரதே இல்லைங்க, கண்டிப்பாக உங்களை தேடி வருவார்.
கண்டிப்பாக உங்களை தேடி வருவார். அப்போது பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அதே போலத்தான் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள். பொதுவாகவே மேஷராசி என்பர்களே, எப்பெல்லாம் இந்த ராகு சம்பந்தப்படுகிறாரோ அப்பெல்லாம் அங்கே செய்வினை வந்துடும். குறைந்தபட்சம் ஒரு சாபங்களாவது அங்கே இருக்கும். குலசாபம், பெண்கள் சாபம், இதெல்லாம் கூட அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகியின் துணை கொண்டு தான் நாம் அதை சரி பண்ணவே முடியும். அப்போ அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள் அல்லது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அவங்க ஏதாவது ஒரு காசு வெட்டி போடுறது, மிளகா அரைச்சி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் அவங்க செய்திருப்பார்களே ஆனால் அதிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாகவும் இந்த தை மாதம் அமைகிறது மேஷ ராசி அன்பர்களே. அப்போ அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், multi business group of companies, கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், குடும்ப பெண்கள் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஜோதிட நண்பர்கள். ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, கேதுவோடு இணைவு, சனி சம்பந்தப்படுகிறார். அப்போ ஜோதிட நண்பர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆலயங்களிலே ஊழியர்களாக வேலை செய்யக்கூடியவர்கள், இப்படி ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு கூட இந்த தை மாதம் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள், மன கஷ்டமோ பண கஷ்டமோ அல்லது ஏதேனும் மனக்குறைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, ஜாமீன். நான் தெரியாமல் ஒருத்தருக்கு உதவி பண்ணி கொடுத்துட்டேன், நான் தெரியாமல் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டேன், இந்த share market, stock market help பண்ணுறேன்னு பண்ணுறது, கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதனால் வரக்கூடிய தொந்தரவுகள். அப்போ அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நிச்சயமாக எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் தை மாதத்தை பொறுத்தவரையிலே மேஷ ராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, எல்லாம் கரெக்டு சாமி, என்னை பற்றி நீங்கள் சொல்லலையே, எனக்கு இது பொருந்துமா, எனக்கு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது, எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.